ஒரு நொடி துணிந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் அதே வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். நீங்கள் சூரியனைப் போல் பிரகாசிக்க வேண்டுமென்றால் முதலில் சூரியனைப் போல் எரிய வேண்டும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். தோல்வி கூட ஒரு நாள் உங்களிடம் தோற்றுவிடும்.
இன்றைய வலி நாளைய வெற்றி. பதின்மூன்றாம் திகதி சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு ராமச்சந்திரன் கிஷோக்குமார், திருமதி கிஷோக்குமார் சிவாஜினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.